Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் தங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. எங்கள் வாசிப்பை நேசிக்க காத்திருக்கும் நேயர்களான உங்களுக்கு இன்னைக்கு நாங்க வாசிக்க இருப்பது அத்தியாயம் 4, மூர்க்கம் முட்டாளாக்கும். வாங்க கேட்கலாம். நிறுத்து மதிநாகசுரா, நிறுத்து என்று கார்கோடையன் கூறியதும் ஓங்கிய வாளால் நரனை வெட்டாமல் நிறுத்திவிட்டான் மதிநாகசுரன். அவன் வாள் வீசிய வேகமும் சட்டென்று நிறுத்தியதும் ஒரு வகையான அதிர்வு கொடுத்ததை அனைவரும் உணர்ந்தனர். மந்திராசுரன் வேகமாக ஓடிச் சென்று மதிநாகசுரனின் கையிலிருந்த வாளை வாங்கி தரையில் வைத்தான். வாளை கொடுத்து விட்டாலும் அண்ட சராசரங்களையும் ஆள வேண்டும் என்று அவனுள் இருந்த வெறி அடங்க சற்று நேரமானது. அவன் அங்கிருந்து வேகமாக வெளியேறும்போது மந்திராசுரனை தனது வலது கையால் தட்டிவிட்டதில் அவன் நிலை தடுமாறி நரனின் மீது விழுந்தான். மந்திராசுரன் விழுந்ததும் நரன் விழித்துக்கொண்டு தன்னை விட்டுவிடும்படி கூறலானான். அவனின் அந்த அழுகையுடன் கூடிய அலறல் பாதாளபுரி வனத்தையே ஆக்கிரமித்தது. அதைக் கேட்டு பொறுக்காது வெளியே சென்ற மதிநாகசுரன் மீண்டும் உள்ளே வந்து அவனை வெட்ட வாளெடுத்து வீசப்போக நவியாகம்ஷி அவனை தடுத்தாள். நரனை பார்த்து மீண்டும் பிராப்தி சித்தியை உபயோகித்து தன் மனதினால் அவன் மனதை ஆட்கொண்டாள். பின்பு அவனை அமைதியாக அமரச் செய்தாள். நடந்தவை அனைத்தையும் பார்த்து கொண்டு மட்டுமே நின்றிருந்த கார்கோடையனை பார்த்து மதிநாகசுரன், ஆசானே, எனக்கு உங்கள் மீது அதீத மரியாதை இருக்கிறது. அதை நீ வாள் வீசப் போகும்போது நிறுத்து என்று நான் சொன்னதும் நிறுத்தியதிலிருந்தே புரிகிறது மதிநாகசுரா. ஆனால் ஏன் அப்படி செய்தீர்கள் ஆசானே? ஏன்? நான் அந்த பலியை கொடுத்து பைரவியின் ஆசியை பெற்று அடுத்த வேளையில் இறங்கியிருப்பேனே, ஏன் தடுத்தீர்கள்? மதிநாகசுரா, எதை செய்வதென்றாலும் அதற்கான வழிமுறைகள் இருக்கிறது. அதிலிருந்து நீ தவறிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நிறுத்தினேன். அது ஆசானாகிய எனது கடமையாகும் மதிநாகசுரா. வழிமுறைகளா? அதை பற்றி தாங்கள் ஒன்றுமே கூறவில்லையே. பைரவிக்கு நரனை பலி கொடுத்த பின் நமது படை திரட்டும் வேளையில் இறங்கச் சொன்னீர்கள். அதைத்தான் நான் செய்யலானேன். நீ ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறாய் என்பது எனக்கு புரிகிறது மதிநாகசுரா. அவசரம் நமக்கு என்றும் பயனளிக்காது. அதை என்றுமே நினைவில் வைத்துக்கொள். நிதானமாக அதது செய்ய வேண்டியதை உரிய நேரத்தில் உரிய முறையில் செய்தால்தான் வெற்றி நமதாகும். புரிகிறதா? சரி ஆசானே, இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதையாவது விரிவாக கூறுங்கள். அதன்படியே செய்கிறேன். அவசரப்பட்டமைக்கு என்னை மன்னியுங்கள்.
நன்றாக கேட்டுக்கொள் மதிநாகசுரா. நிறைந்த பௌர்ணமி தினத்தில் காலை முதல் விரதமிருந்து மாலை பைரவிக்கு பூஜை செய்து நிலா நடுவானில் இருக்கும் பொழுது நரனை பலி கொடுத்தால் நீ எண்ணியவை எல்லாம் நடந்தேறும். அப்படியே ஆகட்டும் ஆசானே. ஆனால் என்று அந்த பௌர்ணமி தினம்? எத்தனை நாட்கள் இந்த நரனை சிறையிலிட வேண்டும்? சற்று முன்தானே அவசரம் ஆபத்தை விளைவிக்கும் என்றேன், அதற்குள் மறந்திட்டாயே. அவசரம் ஒன்றுமில்லை ஆசான் அவர்களே, என்று வரை காத்திருக்க வேண்டும் என்றுதான் கேட்க வந்தேன். ரொம்ப நாட்கள் இல்லை மதிநாகசுரா, ரொம்ப நாட்கள் இல்லை. நாளை மறுநாள் நிறைந்த பௌர்ணமி. அன்று நீ உன் பூத வேள்வியை ஆரம்பித்து சந்திரன் நடுவானில் வந்ததும் நரனை பலி கொடுத்துப்பார். அனைத்து லோகமும் இருளில் மூழ்கிவிடும். அப்படியா ஆசானே? நாளை மறுநாளே செய்துவிட வேண்டியதுதான். நன்றி மதிநாகசுரா. பூத வேள்விக்கான மந்திரங்களை அன்று நான் உனக்கு போதிப்பேன். அதை அன்று காலை முழுவதும் நன்றாக மனதில் நிறுத்திக் கூறி வந்தால் எல்லாம் நமது திட்டப்படியே நடந்திடும். அது என்ன மந்திரம்? அதை நான் இப்பொழுதே தெரிந்து கொள்ளக்கூடாதா? பூத வேள்விக்கானது பாத பௌரவி மந்திரம். அதை அன்றுதான் விரதமிருந்து கற்றுக்கொள்ளவும் உச்சரிக்கவும் வேண்டும். அப்போதுதான் அதன் முழு சக்தியையும் பெற முடியும். அந்தி நேர பூஜைக்கு வேண்டியதை மந்திராசுரன் ஏற்பாடு செய்திடுவான். என்ன மந்திராசுரா, நான் சொல்வது சரிதானே? ஆகட்டும் ஆசானே, நான் தாங்கள் கூறுவதனைத்தையும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி மந்திராசுரா. சரி, இந்த நரனை சிறையிலிடுங்கள். நாளை மறுநாள் இங்கே கொண்டு வந்தால் போதுமானது. ஆசானே, இவனை ஏன் சிறையிலிட வேண்டும்? இவனைத்தான் நான் என் வசம் வசியப்படுத்தி வைத்திருக்கிறேனே. எங்கே போக வேண்டுமானாலும் என்னை மீறி சென்றுவிட முடியாது. நவியாகம்ஷி, உன் திறமையை நான் அறிவேன். ஆனால் அதிலிருக்கும் ஆபத்தை நீ அறியாய் பெண்ணே, நீ அறியாய். உங்கள் அனைவரின் சித்துக்களுக்கும் ஒரு பலவீனமான புள்ளி உள்ளது. அது எது என்பது அவை நிகழும்போதுதான் அறிய முடியும். இப்போது நீர் பட்டதும் நரன் உன் பிடியிலிருந்து விடுபட்டானே, அதைப் போலதான். ஆகையால் தான் சிறையிலிடச் சொன்னேன். நன்றாக புரிந்தது ஆசானே. ஆனால் நாம் ஏன் நமது சித்துக்களில் இருக்கும் அந்த பலவீனமான புள்ளியை அழிக்க ஏதாவது யாகமோ பலியோ பைரவிக்கு செய்து அவற்றை நீக்க முயற்சிக்கவில்லை? அவை இன்னதுதான் என்று நிகழும் வரை தெரியாதல்லவா? சாபத்திற்கு விமோச்சனம் உண்டு என்பதைப் போல எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்று வழி இருக்கத்தான் செய்கிறது. அது என்ன என்பதை நாம் கண்டறிந்து விட்டால் அதை நம் எதிரிகள் செய்யாதிருக்க நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள ஏதுவாக இருக்கும். ஆம், அதுதான் சரி ஆசானே. எனது பிராப்தி சித்தியின் முடிவு நீரில் இருப்பது தெரிந்து கொண்டேன். என் வசியத்தில் இருப்பவர்கள் விடுவிக்காமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்று அறிந்து கொண்டேன். இனி நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லது நவியாகம்ஷி. இவளைப் போலவே நீங்கள் ஒவ்வொருவரும் இதே போல் தெரிந்து கொண்டு அதற்குண்டான மாற்று வழியை செயல்படுத்த வேண்டும். புரிகிறதா?
அப்படியே ஆகட்டும் ஆசானே என்று அனைவரும் ஒரு சேர சொல்ல சபை கலைக்கப்பட்டது. மந்திராசுரன் கோபரக்கன் மற்றும் யாகம் யாழியை ஆசான் தன்னிடம் கூறிய பூஜை சாமான்களை திரட்ட அழைத்துச் சென்றான். யாகம் யாழியை பூக்களையெல்லாம் பறித்து அவற்றை அழகான 3 மாலைகளாக கோர்த்து அதை தாம்பாளத்தில் வைத்து பைரவி பாதத்தில் வைக்கச் சொன்னான். அவளும் அவ்வாறே செய்யத் துவங்கினாள். கோபரக்கனை 3 புதிய கலயங்களை நன்றாக அலங்கரித்து பைரவி முன் வைக்கச் சொன்னான். பின்பு அவர்களின் உணவான மற்ற உயிரினங்களை பிடித்து வந்து கட்டிப்போடச் சொன்னான். கோபரக்கன் அனைத்தையும் சிரத்தையுடன் செய்து முடிக்க மந்திராசுரன் சிம்பாசுரனை அழைத்து கட்டிப்போடப்பட்டிருந்த உயிரினங்களை வெட்டி அனைத்தின் குருதியையும் கோபரக்கன் அலங்கரித்து வைத்திருந்த 3 கலயத்தில் ஒன்றை எடுத்து வரச் சொல்லி அதில் ஊற்றச் சொன்னான். சிம்பாசுரனும் அதை செய்து முடித்தான். அதை எடுத்து பாதாள பைரவி முன் இருக்கும் பலிபீடத்தில் தெளித்த பின் அந்த கலயத்தை பீடத்தின் மேல் வைத்து ஒரு இலை கொண்டு மூடினான் மந்திராசுரன். மதிநாகசுரன் தனது அறையில் குறுக்கும் நெடுக்குமாக கைகளை பிசைந்து கொண்டு தான் அன்று பலி கொடுத்து துவங்க முடியாமல் போனதற்காக ஆத்திரத்தில் நடந்து கொண்டிருந்தான். அவனின் கோபம் புரிந்த மந்திராசுரன் அவனின் அறைக்குள் அவனை அழைத்தவாறு நுழைந்தான். உடனே மதிநாகசுரன், வா மந்திராசுரா, வா வா. என்னது இது மதிநாகசுரா, ஏன் இவ்வளவு பதற்றத்துடன் இருக்கிறாய்? பின்ன என்ன மந்திரா, ஆசான் முழுமையாக சொல்லாததால் நான் இன்றே நமது திட்டங்களை நிறைவேற்ற புறப்படுவோம் என்று எவ்வளவு உற்சாகமாக இருந்தேன் தெரியுமா? இப்போது அனைத்தும் பொசுங்கிவிட்டது போல் தோன்றுகிறது என்று தன் வலது கையை மடக்கிக் கொண்டு அவனின் மொத்த சினத்தையும் ஒன்று திரட்டி ஒரு தூணில் ஓங்கி தட்ட அந்த தூண் இடிந்து விழுந்தது. அதை பார்த்த மந்திராசுரன், மதிநாகசுரா, நீ செய்வது தவறென்று உனக்கு புரிகிறதா? உன் ஆத்திரம் உன்னை மட்டுமல்லாமல் நமது எஞ்சிய இனத்தையும் அழித்திடும் என்பதை உன் நினைவில் வைத்துக்கொள். உன்னை விட பல மடங்கு கோபம் ஆத்திரம் எல்லாம் எனக்குள்ளும் நம் ஆசானுக்குள்ளும் இருக்கிறது. அதற்காக நாங்கள் என்ன உடனே சென்று அவர்களை அழிக்க முற்பட்டோமா என்ன? இத்தனை ஆண்டுகள் பொறுமை காக்கவில்லை? நீயும் பொறுமையுடன் இருக்கத்தான் வேண்டும். ஹஹஹஹா, இது நல்ல வேடிக்கையாக இருக்கிறது மந்திராசுரா. உன்னாலும் நமது ஆசானாலும் அப்போது ஒன்றும் செய்ய இயலாத நிலை. நினைத்திருந்தாலும் உங்கள் இருவரால் ஒன்றும் செய்திருக்கவும் முடியாதென்பது நான் அறியாததா? ஆனால் நான் அப்படியல்ல. என்னால் எல்லாமும் முடியும், என்னால் மட்டுமே முடியும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள் என்று மமதையில் மதிநாகசுரன் மந்திராசுரனையும் கார்கோடனையும் இகழ்ந்து பேசினான். அதைக் கேட்டும் மிகவும் அமைதியாக மந்திராசுரன், ஆமாம் மதிநாகசுரா, நீ சொல்வது சரிதான். எங்களால் அப்போது என்ன, இப்போதும் எதிர்க்க வல்லமையற்றவர்களாக உங்களை நம்பித்தானே இருக்கின்றோம்.
நீ சொல்வது சரிதான். ஆனால் உனது மூர்க்கம் உன்னை முட்டாளாக்குகிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் நம் அனைவருக்கும் நல்லது. நாம் செய்ய இருப்பது ஒரு நாள் தள்ளி போயிருக்கிறது, அவ்வளவுதான். அதுவும் காரணமாகத்தான் செய்கிறோம். நிதானமாக யோசித்துப்பார், உனக்கும் அது புரியும். நான் வருகிறேன் என்று நல்ல நண்பனாக கூறிவிட்டு மதிநாகசுரன் அறையை விட்டு வெளியேறினான். மந்திராசுரன் கூறியதை சிந்தித்துப் பார்த்த மதிநாகசுரனின் கோபம் தணிந்து தனக்குத்தானே, ச்ச, என்னது இது? எனது முன்கோபத்தினாலும் அவசர புத்தியினாலும் எனது ஆசானையும் உயிர் நண்பனையும் இழிவுபடுத்தி பேசிவிட்டேனே. என்னுடைய இந்த மூர்க்கத்தனத்தை மூட்டை கட்டி வைக்க நினைத்தாலும் முடியவில்லையே. சரி, முதலில் என் நண்பனை சமாதானம் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு மந்திராசுரனை தேடிச் சென்றான். ஆனால் மந்திராசுரன் அவன் அறையில் இருக்கவில்லை. உடனே மற்ற அனைவரிடமும் விசாரித்தான். எவருமே மந்திராசுரனை பார்க்கவில்லை என்ற பதிலையே சொல்ல ஆசானின் அறைக்கு விரைந்து சென்று பார்த்தான். அங்கே ஆசானும் இருக்கவில்லை. உடனே இலை போல காற்றில் மிதந்திட, லயமாக தவழ்ந்திட, கியமதமின்றி தேடிட, காற்றைப் போல எட்டு திக்கும் பறந்திட, லகிமாவாம் என் சித்தியை தந்தருளி எனது ஆசானையும் நண்பனையும் கண்டறிந்திட வேண்டும் பைரவியே, துணையிருப்பாயே என்று கூறி காற்றாய் மாறி தேடலானான். தான் மிகவும் கடினமான வார்த்தைகளால் தனது நண்பனையும் ஆசானையும் பேசியதினால் அவர்கள் தன்னை விட்டு போயிருப்பார்களோ என்ற அச்சம் அவனுள் இருந்து அவனை பொறுமை இழக்கச் செய்து சிந்திக்க விடாமல் இப்படி அலைய வைக்கிறது. அசுரர்களுக்குள்ளும் அன்பு இருக்கிறது என்பதற்கு இவர்களை எடுத்துக்காட்டாவார்கள். இதுதாங்க அத்தியாயம் 4, மூர்க்கம் முட்டாளாக்கும். நம்ம மதிநாகசுரனோட மூர்க்க குணம் அவனை மதியிழக்கச் செய்து அவனோட நல்ல நண்பனான மந்திராசுரனையும் அவனோட ஆசானையும் இப்படி பேச வச்சிருக்கு. இதன் விளைவு என்ன, என்னத்தை தேடி போறான், அவர் தேடி போனது அவனுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத பத்தி நாம் அத்தியாயம் 5 நாளை பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.